சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் 381ஆம் கூட்டம் இன்று புலவர் பொன்முடி சுப்பையன், முனைவர் வே. குழந்தைசாமி ஆகியோரின் இரு நூல்கள் வெளியீட்டு விழாவாக நடந்து நிறைவு பெற்றிருக்கிறது. இவ்விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொடுத்த காந்தி கிராமிய பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் முனைவர் நா. மார்க்கண்டன் ஐயா அவர்களுக்கு முதற்கண் நன்றி பாராட்டுகிறேன். ஐயா அவர்கள் தலைமை உரை வழங்கியதோடு சங்ககால தமிழர் சமுதாயம் என்ற நூலையும் வெளியிட்டுள்ளார்கள். அதற்கும் நன்றி கூறுகிறோம். தமிழ்தாய் வாழ்த்து அவிநாசி நம்பியாம்பாளையம் தமிழ் பற்றாளர் திரு வே. மு. அப்பர்சாமி ஐயா அவர்கள் பாடினார்கள். அன்னார் அவர்களுக்கு நன்றி. வரவேற்புரை சிறப்பு விருந்தினர்களையும் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்த தமிழ் சான்றோர்களையும் தமிழ் ஆர்வலர்களையும் வரவேற்று உரை நிகழ்த்தியவர் வெண்பா பா மாலை சூட்டி வரவேற்றவர் விழா நாயகரில் ஒருவரும் நூலாசிரியருமான முனைவர் வே. குழந்தைசாமி ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். முனைவர் மார்க்கண்டன் அவர்கள் நூலை வெளியிட்டார்கள். அவர்கள் கூறிய கருத்து, மன்னர்கள் பெயர் மறந்து போயிற்று, புலவர்களின் கூற்றுகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்றார். சங்ககால தமிழ் சமுதாயம் நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட முனைவர் we. Ponnusamy, மேனாள் முதல்வர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா கலை அறிவியல் கல்லூரி கோவை அவர்களுக்கும், திருமதி சீபா விஜயலட்சுமி அவர்கள் உதவி இயக்குனர் விதை சான்று மற்றும் உயிர்மை சான்று துறை கோவை அவர்களுக்கும் நன்றி பாராட்டுகிறோம். சிறப்பு விருந்தினர்களை சிறப்பு செய்த சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறோம். கொண்டரங்கி கோமான் நூலை வெளியிட்ட முனைவர் சாக்கு நாராயணதாஸ் அவர்களுக்கு அவரது சிறப்புரையை பாராட்டி நன்றி பாராட்டுகிறோம். கொண்டரங்கி கோமான் நூலை பெற்றுக்கொண்ட முனைவர் நா. பெரியசாமி அவர்கள், தலைமை ஆசிரியர் சுவாமி சிவானந்தா மேல்நிலைப்பள்ளி கோவை அவர்களுக்கும், கவிஞர் வானதி சந்திரசேகரன் கோவை அவர்களுக்கும் நன்றி பாராட்டுகிறோம். நூல்களை பற்றி கருத்துரை வழங்கிய சான்றோர்கள் முனைவர் we. Ponnusamy அவர்கள் பிறப்பு இறப்பு என்ற சொல்லின் நுணுக்கத்தை கூறினார்கள். ஏராளமான புள்ளி விவரங்களை எல்லாம் அந்த நூலிலிருந்து தொகுத்து வந்து உரையாற்றினார்கள். அன்னார் உரையை பாராட்டுகிறோம், நன்றி பாராட்டுகிறோம். முனைவர் நா. பெரியசாமி அவர்கள், திருமதி சீபா விஜயலட்சுமி அவர்கள், கவிஞர் வானதி சந்திரசேகரன் அவர்கள் நால்வருக்கும் நன்றி மலர்கள் காணிக்கை. மேடையில் பேசிய பெண்பால் புலவர்கள் இருவரும் குறிப்புகளின்றி பேசியது எனக்கு வியப்பை அளித்தது. நான் அதற்கு தனியாக அவர்களுக்கு பாராட்டி தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் புரவலரும் தமிழ் ஆர்வலரும் தொழிலதிபருமான திரு விஜய் சண்முகம் ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். வாழ்த்துரை வழங்கிய பொறிஞர் திரு இ. தமிழரசன் அவர்கள் இந்த விழா இங்கு நடைபெற ஏற்பாடு செய்தவர். கவிதை நடையில் சிறப்பான உரை வழங்கினார்கள். ஐயா அவர்களுடைய வாழ்த்துரைக்கு நன்றி பாராட்டுகிறோம். புலவர் சி. சோதிநாதன் துணைத் தலைவர் அவர்கள் பாராட்டுரை வழங்கி சால்வை அணிந்து சிறப்பு செய்தார்கள். அன்னாருக்கும் நன்றி பாராட்டுகிறோம். தமிழக அரசின் திருவள்ளுவர் விருது பெற்ற மதிப்பிற்குரிய தமிழாசிரியர் அன்வர் பாட்ஷா அவர்கள் இங்கு வந்து வாழ்த்துரை வழங்கி சிறப்பு செய்தமைக்கு அன்னார் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். புலவர் பொன்முடி சுப்பையன் அவர்கள் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் தலைவராக பலரும் பாராட்டும் வண்ணம் நடத்தி வருகிறார். வெண்பா விருந்து நிகழ்ச்சியும் கவிஞர்களுக்கு விருதுகள் வழங்கும் நிகழ்வும் பேரவை சார்பாக நூல் வெளியிடும் நிகழ்வும் இவரது பணிக்கால முத்திரைகள். நல்லதோடு தீயது ஒன்று சேர்ந்தால் அது கலப்படம், நல்லதோடு நல்லது சேர்ந்தால் அது கலவை. புலவரும் முனைவரும் இணைந்து நூலாக்கி வெளியிட்டு விழா எடுத்தமைக்கு பேரவை அன்பர்கள் அனைவரின் சார்பாக நன்றி பாராட்டுகிறோம். தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் பொறுப்பாளர்கள் ஐவருக்கும் அவர்களின் தொய்வில்லா பணியை பாராட்டி நன்றி கூறுகிறேன். முனைவர் வே. குழந்தைசாமி ஐயா அவர்கள் பொருளாதாரம் மற்றும் கூட்டுறவில் பட்டங்களும் வணிகவியலில் முனைவர் பட்டமும் பெற்றவர். பேராசிரியர், கல்லூரி முதல்வர், பல்கலைக்கழக பதிவாளர், கல்லூரி தாளாளர் என பல நிலைகளில் கல்வி பணியாற்றியவர். மொழிப்பணியில் கவிஞராகவும் இலக்கிய மொழிபெயர்ப்பு நூலாசிரியராகவும் அறிமுகமானவர். இன்று இலக்கிய ஆய்வாளராகவும் புதின ஆசிரியராகவும் புது அவதாரம் எடுத்துள்ளார். ஐயா அவர்கள் இன்னும் பல நூல்கள் படைக்க வேண்டும் என வேண்டி பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி நன்றி பாராட்டுகிறோம். கோவையில் செயல்படும் தமிழ் அமைப்புகளின் பொறுப்பாளர்கள் பலர் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டுகிறோம். இவ்விழாவில் பங்கேற்ற விழா நாயகரின் கல்லூரி தோழர்கள், உடன் பணியாற்றிய சீர்மிகு பேராசிரியர்கள், மேனாள் கல்லூரி முதல்வர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் நன்றி பாராட்டுகிறோம். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், விழாவை வழி நடத்தியவர் திருமதி முனைவர் நா. சுதா, அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகம் கோவை அவர்கள். MOC என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், மாஸ்டரிங் ஆஃப் the ceremony, தொகுப்புரை தொகுத்து வழங்குதல் என்பது இப்போது ஒரு கலையாக மாறிவிட்டது. அதை சிறப்பாக நிறைவேற்றிய முனைவர் நா. சுதா அம்மையாருக்கு நன்றி பாராட்டுகிறோம். யூடியூபில் இந்த நிகழ்ச்சியை பதிவேற்றம் செய்த நண்பர் திரு ஜெயபால் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். அழைப்பினை ஏற்று வருகை தந்து விழாவினை சிறப்பித்த சான்றோர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி நன்றியுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உணவு தயார்.